இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்ட்ட ஒரு நாத்திகன் வந்து கடவுள் இல்லை, அதற்காக வேண்டி நான் சான்றுகளை தருகிறேன், உலகம் என்பது தானாக ஏற்பட்டது, உலகத்தினுடைய எல்லா விதமான படைப்பினங்களும் தானாக ஏற்பட்டது, கடவுள் என்று ஒருவர் இல்லை என்று வாதத்தை முன்வைத்த பொழுது இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல்லாஹுவை பற்றி சொல்கிறார்கள். வாக்குவாதத்திற்காக வேண்டி, விவாதத்திற்காக வேண்டி ஒரு நாள் நிர்ணயிக்கப்பட்டு அந்த நாளையிலே மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் அந்த நாத்திகனும் விவாதம் செய்ய அந்த நாள் குறிப்பிட்டு அந்த நேரம் வந்த பொழுது நாத்திகன் ரெடியா இருக்கிறான், மக்கள் எல்லாம் சூழ்ந்திருக்கிறாங்க. இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்போ நாத்திகன் ஆரம்பிச்சான், பாத்தீங்களா அந்த ஆள் தோல்வி அடைஞ்சிட்டாரு, பயந்துட்டாரு, கடவுள் என்று யாரும் இல்லை, உலகம் தானாக ஏற்பட்டது, நான் சொல்லுவதை நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லி அவன் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்துட்டான். ஏன் லேட்டு, என்ன பயந்துட்டீங்களான்னு கேட்டான். இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், நான் வருகின்ற பொழுது ஒரு ஆறு குறுக்கிட்டது, அந்த ஆறை கடப்பதற்காக வேண்டி நான் பார்த்தேன், எந்த விதமான தோணி படகு போன்ற எதுவுமே வசதி இல்லை, நான் அப்படியே பிரமித்து நிற்கிற பொழுது திடீரென்று மரமாக நின்று கொண்டிருந்த மரம் திடீரென்று கீழே சாய்ந்தது. அந்த மரம் திடீரென்று பலகையாக ஆனது, அந்த பலகை திடீரென்று படகாக ஆனது, அந்த படகு திடீரென்று அந்த படகிலே ஒரு அந்த தள்ளுவதற்காக வேண்டிய ஒரு குச்சி ஒன்று அந்த படகிலே ஏற்பட்டது. அவற்றின் மூலமாக பயணித்து நான் வந்தேன், அதனாலதான் லேட் ஆயிருச்சுன்னு சொன்னாங்க. நாத்திகன் சொன்னா, நின்றுகிட்டு இருந்த மரம் திடீர்னு கீழே விழுவுறது, அந்த மரம் அந்த பலகை, அந்த மரம் பலகையாக மாறுவது, அந்த பலகை படகாக மாறுவது, இதெல்லாம் பாருங்க இவர் சொல்றது கொஞ்சமாவது ஏத்துக்கிறது மாதிரி இருக்கான்னு மக்கள்கிட்ட அவன் தரப்பிலிருந்து தாவா செய்து கொண்டிருக்கிற பொழுது இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களாம், ஒரு மரம் தானாக படகாக ஆக முடியாது என்று நீ வாதிடுகிறாய், உலகத்தில் உள்ள எல்லா படைப்பினங்களும் இயக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சக்தி நிச்சயமாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும், அதுதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா என்பதாக தன்னுடைய வாதத்தை முன்வைத்த பொழுது ஞானத்தின் வழியாக வாதத்தை முன்வைக்கிறார்கள். அல்லாஹ்விடத்திலிருந்து கிடைத்த அந்த ஞானத்தினுடைய உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மதி, ஹிக்மத்தை கொண்டு நீங்கள் அழைப்பு கொடுங்கள்.